இப்போ இருக்கக்கூடிய சூழலில் பொதுமக்கள் பலரும் தங்களை பிரைட்டாக காமிச்சுக்கணும், நல்ல வெண்மையாக காமிச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தில் நிறைய க்ரீம்ஸ்களை பயன்படுத்தக்கூடிய நிலை இருக்குது. இந்த மாதிரியான க்ரீம்களை பயன்படுத்தும் போது கிட்னி பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா ஒரு சமீபத்திய ஆய்வு முடிவுகள் தெரிய வந்திருக்கிறதா சொல்லப்படுது இல்லையா? இந்த ஆய்வு முடிவுகள் பற்றி கொஞ்சம் விவரிக்க முடியுமா?
ஆமாம், இப்போது சமீபத்தில் கேரளாவில் ஒரு ஒரு நெஃப்ராலஜி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு ஆர்டிக்கிள் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆய்வு கட்டுரை. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, மெம்பரனஸ் நெஃப்ரோபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கிட்னி வியாதி, அது இருந்த நபர்களை எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது பெருவாரியான மக்கள், அந்த நோயாளிகள் மெம்பரனஸ் நெஃப்ரோபதியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து ஒரு காமன் ஃபேக்டர் இருந்திருக்கு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபேர்னஸ் க்ரீம் என்று சொல்லக்கூடிய சருமத்தை வெண்மையாக்கும் ஒரு க்ரீமை வந்து அவங்க யூஸ் பண்ணதாக அவங்க கண்டுபிடிச்சாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஃபேர்னஸ் க்ரீம் யூஸ் பண்ணுறதுனால எப்படி இந்த வியாதி வந்ததுன்னு பார்க்கும்போது, அதை மேற்கொண்டு ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இவங்க யூஸ் பண்ண அந்த ஃபேர்னஸ் க்ரீமில் வந்து பாதரசம், மெர்க்குரியனுடைய அளவு வந்து மிக அதிகமாக இருந்திருக்கு. ரத்தம் மற்றும் சிறுநீர்லேயும் கூட மெர்க்குரியனுடைய அளவை வந்து அவங்க பரிசோதனை பண்ணி பார்த்ததில் மிக அதிக அளவில் இருந்தது தெரிய வந்தது. ஸோ இது வந்து பாதரசத்தினால, மெர்க்குரியினால தான் இந்த சிறுநீரக நோய் வந்தது என்பது உறுதி செய்யப்பட்டுவிட்டது.
ஸ்கின்னுக்கு போடுற ஒரு க்ரீமால் கிட்னி பாதிக்கப்படும் அப்படின்றதுக்கான எப்படி அது சாத்தியக்கூறு இருக்குது?
பல நாட்களாக, பல மாதங்களாக இந்த ஃபேர்னஸ் க்ரீம், அதிக அளவு பாதரசம் உள்ள ஃபேர்னஸ் க்ரீமை யூஸ் பண்ணும்போது சருமத்தின் வாயிலாகவே இந்த எக்ஸ்ட்ரா பாதரசம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக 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 ரத்தத்துக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி போகும்போது அது சிறுநீரகத்தில் போய் டெபாசிட் ஆகும். பாதரசம் என்பது சிறுநீரகத்தினுடைய நார்மல் மூலக்கூறு கிடையாது, நார்மல் கான்ஸ்டுவன்ட் கிடையாது. அப்போ என்ன ஆகும், பாடியினுடைய இம்யூன் சிஸ்டம்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தின்னு இருக்குது. அது என்ன பண்ணும், இந்த பாதரசத்தையே ஒரு ஆன்டிஜனாக, ஒரு அந்நிய மூலக்கூறாக கருதி அதுக்கு எகெயின்ஸ்டாக ஒரு இம்யூன் ரெஸ்பான்ஸை வந்து அது உருவாக்குது. இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி கிட்டத்தட்ட. ஸோ அப்படி ஆறதுனால சிறுநீரகம் என்ற ஒரு ஃபில்டர் மாதிரி. இப்போது ஒரு நாளைக்கு ஒரு நார்மல் பர்சனுக்கு 24 மணி நேரத்தில் சிறுநீரில் அதிகபட்சம் 150 மில்லிகிராம் தான் புரதச்சத்து வெளியே வரணும். மீதி புரதங்களெல்லாம் வந்து ஃபில்டர் ஆகி பாடிக்குள்ளே தான் இருக்கும். கிட்னின்ற ஃபில்டரில் வந்து தேவையில்லாத அழுக்கு பொருள்லாம், நச்சு பொருட்கள்லாம் வெளியே வரும். ஆனால் புரதம் வந்து ரத்தத்துக்குள்ளேயே ரீட்டைன் ஆகணும். இப்போது அந்த ஃபில்டரிங் ஃபங்க்ஷனில் இந்த பாதரசத்தினால் விளைந்த இம்யூன் ரியாக்ஷனால் பழுதுபட்டதுனால என்ன ஆகுதுன்னா நிறைய புரதம் வந்து வெளியே வந்துடும். மிக அதிக அளவில் புரதம் வெளியே வரும்போது நெஃப்ராட்டிக் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அதை உடம்பெல்லாம் வீங்கி போய் நீர் சேர்ந்து ப்ராப்ளம்ஸ் வரும். இது சில பேருக்கு கிளாட்டிங் டெண்டன்சியெல்லாம் வந்து உயிருக்கே ஆபத்து கூட வரலாம் இதன் மூலமாக. இந்த நெஃப்ராட்டிக் சிண்ட்ரோம் என்ற அந்த ஒரு வியாதியின் தன்மையாக அப்படி கூட பக்க விளைவுகள் ஏற்படலாம். இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல பேருக்கு வந்து உடனே வந்து அந்த ஃபேர்னஸ் க்ரீமை வந்து ஸ்டாப் பண்ண சொன்னாங்க. ஸ்டாப் பண்ண பிறகு சில மாதங்களில் பல பேருக்கு வந்து இயல்பு நிலைக்கு திரும்பிட்டாங்க. மிகச்சிலர் மட்டுமே வந்து முழுமையாக குணமடையாமல் ப்ராப்ளத்தில் இருக்காங்க. ஸோ இதில் முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃபேர்னஸ் க்ரீம் யூஸ் பண்ணுறவங்க அதில் பாதரசம் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். பாதரசம் இருந்ததுன்னா அதனுடைய அளவு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் பிரகாரம் 1 ppm, 1 part per million, 10 லட்சம் மடங்கு ஒரு அந்த க்ரீம் இருந்ததுன்னா அதில் வந்து ஒரு மடங்கு தான், 10 லட்சத்தில் ஒரு மடங்கு தான் பாதரசம் அதிகபட்சம் இருக்கலாம். அதை தாண்டி பாதரசம் அதிகமாக இருந்ததுன்னா ஏன் அப்படி சேர்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக ஒரு அதனுடைய ட்ரமாட்டிக் எஃபெக்ட் தெரியணும், ரொம்ப ஃபேர்னஸ் தெரியணும். நாள்படு வயதாகும்போது ஏற்படும் சிறு கரும்புள்ளிகள் கூட சின்ன சின்ன கருமையான சில புள்ளிகள்லாம் கூட மறைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு உந்துதல்னால அளவுக்கு மீறி, சட்ட வரம்புகளை மீறி அதிக அளவில் பாதரசம் இருந்ததுன்னா அறவே தவிர்த்து விடுங்க.
ஸோ பயன்படுத்தக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த பாதிப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த பாதிப்புடைய உச்சம் அப்படின்றது இந்த சிறுநீரகம் செயலிழக்கக்கூடிய நிலை வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
லட்சக்கணக்கான பேர் இந்த ஃபேர்னஸ் க்ரீம் யூஸ் பண்ணினாலும் கூட எல்லாருக்கும் இந்த பாதிப்பு வருவதில்லை. இதுக்கு ரெண்டு காரணங்களை நான் பார்க்குறேன். ஒன்று வந்து மிக குறைந்த அளவிலே பாதரசம் இருக்கிற ஃபேர்னஸ் க்ரீம் யூஸ் பண்ணுறதுனால பல பேருக்கு ப்ராப்ளம் வராமல் இருக்கலாம், அது ஒன்று. ரெண்டாவது, எல்லாருமே வந்து எல்லா வித வியாதிகளுக்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாருமே நம்ம எக்ஸ்போஸ் ஆனால் கூட எல்லாருக்கும் எல்லா வியாதியும் வந்துடுறதில்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்கும் இயல்பாகவே அவனோட கட்டமைப்புன்னு இருக்குது. அதில் வந்து வல்னரபிலிட்டி, இந்த டிசீஸ் வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு அடித்தளம் இருக்கும்போது அப்போ இந்த ஆடட் ஃபேக்டர் வரும்போது அந்த வியாதி வருது. உடனடியாக கண்டுபிடிச்சு அந்த என்ன காரணத்தினால இந்த நெஃப்ராட்டிக் சிண்ட்ரோம் வருது, இங்கே வந்து பாதரசம் உள்ள ஃபேர்னஸ் கிரீம் அதை எடுத்துட்டோம்னா படிப்படியாக சீரடைஞ்சு போயிடும். ஆனால் இதை கண்டுபிடிக்காமல் மேற்கொண்டு மேற்கொண்டு தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்து பாதரசத்துக்கான எக்ஸ்போஷர் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருந்தது அப்படின்னா நாளடைவில் சிறுநீரகம் முழுமையாக செயலிழந்து போகக்கூடிய ஒரு அபாயம் இருக்க தான் செய்யுது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.